நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கிறது. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குனரின் பணியாளர் தொகுதி செயல்முறைகள் சென்னை ஆறு. பொருள்: தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலவரப்படி இடைநிலை சிறப்பாசிரியர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் பணியிலிருந்து பட்டதாரி ஆசிரியர் கணிதம் பதவி உயர்வுக்கு தகுதி வாய்ந்த ஆசிரியர்களின் முன்னுரிமை பெயர் பட்டியல் சீனியாரிட்டி லிஸ்ட்டு வெளியிடுதல் சார்பாக பார்வை அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட பெயர் பட்டியல்கள். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலவரப்படி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்ட பட்டியல்களின் அடிப்படையில் இடைநிலை சிறப்பாசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் தரத்திலிருந்து பட்டதாரி ஆசிரியர் கணிதம் பதவி உயர்வுக்கு தகுதியானவர்களின் முன்னுரிமை பெயர் பட்டியல் சீனியாரிட்டி லிஸ்ட் தயாரித்து இத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இப்பட்டியலினை சார்ந்த ஆசிரியர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் அனுப்பி அனைத்து விவரங்களும் சரியாக உள்ளனவா என சரிபார்த்து அவ்வாசிரியரின் ஒப்புதல் பெறப்பட்டு கோப்பில் வைத்திருக்க வேண்டும். இப்பட்டியலில் சேர்க்கை, நீக்கம், திருத்தம் ஏதுமிருப்பின் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களது பெற்று இக்கடிதம் கிடைக்கப்பெற்ற ஒரு வாரத்திற்குள் இவ்வியக்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். மேலும் இப்பட்டியலுடன் பெற்றுள்ள ஆசிரியர்கள் தற்போது பணிபுரியும் இடம் மாறியிருப்பின் அவ்வனைத்தையும் உடன் தெரிவிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கான தகுதி குறித்து சார்ந்த முதன்மை கல்வி அலுவலர் அளித்த பரிந்துரையின் அடிப்படையிலேயே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கான பட்டதாரி ஆசிரியர் கணிதம் பதவி உயர்வுக்கான முன்னுரிமை பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. கீழே கையொப்பம் பள்ளிக்கல்வி இணை இயக்குனர். மாவட்ட கல்வி அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. நண்பர்களே, இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இடைநிலை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், ஸ்பெஷல் டீச்சரு இவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன், அதாவது கணித ப கணிதம் அதாவது கணிதம் முடிச்சிருந்தால் பிஎட்டில் கணித ஆசி கணித ஆசிரியராக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது.
நண்பர்களே, இந்த கடிதம் மூலம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இடைநிலை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், ஸ்பெஷல் டீச்சரு இவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அதற்கான கடிதம் தான் இது. டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு கட்டாயம் போஸ்டிங் போடாமல் இந்த அரசு தேர்தலை சந்திக்காத நண்பர்களே. வேலைப்பாடுகள் பள்ளிக்கல்வித்துறையில் தொடர்ந்து ப்ரொமோஷன் கொடுக்கறது, இது போன்ற வேலையில் ஈடுபட்டுருக்காங்க. பணி நியமனம் மேற்கொள்கிறது, இது போன்ற வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்போது என்ன இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், வேக்கண்ட் லிஸ்ட்டு இன்னுமே கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி வேக்கண்ட் லிஸ்ட்டு அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதான முயற்சியில் தான் அரசு தொடர்ந்து ஈடுபட்டுருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அதான செயல்முறைகளை செஞ்சிட்ருக்கு. இந்த லெட்ரு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு இருங்க, கட்டாயம் நடக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.